அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் சரவணகுமார். ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அனைவரிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னென்னா, நம்மளுடைய பாரத தேசத்தில் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலகுக்கே ஒரு முன் உதாரணமாக பெரிய மாற்றத்தை, ஒரு அதாவது எந்த நாடுமே முன்னெடுக்க முடியாத ஒரு புதிய விஷயத்தை துணிச்சலாக ஒரு முடிவு எடுத்து நம்மளுடைய GST அதில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை, ரீஃபார்மிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கிறார். எப்படின்னா, இது போல் ஒரு விஷயம் எந்த அரசாங்கம், எந்த உலகில் எந்த அரசாங்கமும் செய்ய முடியாது. அதை இந்த விஷயத்தில் அவர் முன்னெடுத்திருக்கார். நிறைய பொருட்களுடைய விலை வந்து இருபத்தெட்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட், நிறைய பொருட்களுடைய உடைய GST வரி வந்து பதினெட்டுலேருந்து பன்னெண்டு பர்சன்ட், பன்னெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட், இப்படி பல பொருட்களுடைய GST உடைய வரியை வந்து குறைச்சிருக்கிறாங்க. இதனால் வந்து நாற்பத்தெட்டாயிரம் கோடி வந்து வரி இழப்பு ஏற்படும்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் மீறி அதையும் துணிச்சலாக நம்ம சந்திக்கலாம் என, அதே போல் பார்த்தீங்கன்னா எளிய மக்களுக்கு ஏற்றது போல் வரியும், சில பொருட்கள், அதாவது சிகரெட் இந்த மாதிரி பொருட்கள் அத்தியா தேவையில்லையா, நான் ஒரு ஹெல்த்துக்கு கெடுற மாதிரி ஒரு விஷயம் சிகரெட் பிடிக்கிறது. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கும் வந்து அதிகமான டேக்ஸும், கார், லக்ஸுரி கார், முக்கியமாக வந்து காரில் மிடில் செக்டார் பீப்புள் வாங்குற மாதிரி காருக்கு வந்து வரியை குறைச்சிருக்காங்க. லக்ஸுரி கார் லைக் பிஎம்டபிள்யூ இல்லை பெரிய பெரிய பென்ஸ் இந்த போன்ற கார் கார்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்ட் வரி விதிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதை அந்த அளவுக்கு விலை கொடுத்து வாங்க முடிய தன்மை இருக்கிறதுனால அந்த அது போன்ற பொருட்களுக்கு மட்டும் நாற்பது பர்சன்ட் டேக்ஸும், மற்ற சாதாரண எளிய மக்கள் பயன்படுத்துகிற வரி இது பொருட்களுக்கு வந்து மிக பெரிய மாற்றத்தை கொடுத்து இந்திய மக்களை மகிழ்ச்சி தீபாவளியின் உடைய கிஃப்டாக அவர் கொடுக்கதா ஃபிஃப்டீன்த் தேசிய கொடியை ஏற்றி வச்சுட்டு அவருடைய உரையிலேயே அதை வந்து சொன்னார். தீபாவளிக்கு வந்து பெரிய ஒரு மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு வந்து ஒரு நான் பரிசளிப்பேன் என்றார். அந்த பரிசளிப்பாக இந்த GST மாற்றத்தை அவர் கொடுத்திருக்கிறார், ரீஃபார்மிங்கை கொடுத்திருக்கிறார் என தெரிய வருகிறது. இதனால் அவருக்கு மிக்க நன்றி. நம்மளுடைய இந்திய மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் திருமதி நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்களுக்கும் நிதியமைச்சர் அவர்களுக்கும் நன்றியும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா உலகிலே இப்படிப்பட்ட ஒரு துணிச்சலான பிரதமர் ஏதாவது பிரதமரோ ஜனாதிபதிகளோ இருக்கிறார்கள் என்றால் இல்லை. வல்லரசு, ஏற்கனவே வல்லரசாக இருக்கின்ற அமெரிக்கா, ரஷ்யா போன்ற சைனா போன்ற நாடுகள் கூட யோசிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இவர் துணிச்சலான ஒரு முடிவோடு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்திருக்கிறார். இது அவரை போ அவரை தவிர்த்து இது இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா கூட இதுக்கு முன்னாடி எத்தனையோ பிரதமர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இவரை போல ஒரு மாற்றம், ஒரு துணிச்சல் மிக்க பிரதமர் நமக்கு இந்தியாவில் இதுவரையிலும் கிடைக்கவில்லை. ஒருவேளை நம்மளுக்கு அந்த காலத்தில் பட்டேல் அவர்கள் கிடைத்திருந்தால் அது நடந்திருக்குமோ என்னமோ. அதுக்கு பிறகு ஒரு அவர் ஹோம் மினிஸ்டராக தான் இருந்தார். ஆனால் பிரதமராக இருந்த ஒரு துணிச்சல் மிக்க ஒரு தலைவராக, ஒரு துணிச்சல் மிக்க ஒரு நாட்டின் மக்களுடைய அக்கறை கொண்ட ஒரு பிரதமராக, ஒரு ஒரு மனிதனுடைய, ஒரு ஒரு இந்தியனுடைய உரிமையையும் வாழ்வுரிமையையும் அவர்களுடைய வளர்ச்சியிலும் பங்கு கொள்ள வேண்டும் என்ற உள்ள நல்ல நோக்கத்துடன் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துணிச்சலான முடிவு எடுத்திருக்கிறார். உண்மையிலேயே நாம் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு பாரத பிரதமர் நமக்கு கிடைத்திருப்பதற்கு, அவர் அளித்திருப்பதற்கு அவருக்கும் நாம் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதே போல இந்த விஷயத்தில் ஜிஎஸ்டியில் முக்கியமாக இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்த நரேந்திர பிரதமர் அவருக்கு மிக்க நன்றி. அவர் மேலும் மேலும் நல்ல ஒரு விஷயத்தை செய்து இந்தியாவை வல்லரசு ஆக்குவார் என நம்பிக்கையோடு, அதே போல பெரிய மாற்றம், நிறைய பொருட்களுக்கு வந்து ஜீரோ டேக்ஸ், அதாவது அதுக்கு வரியே கிடையாது, GST வரியே இல்லாமல் பல பொருட்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது முக்கியமாக மருத்துவ சார்ந்த பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு மாற்றம். நிறைய உயிர்காப்பு முக்கியமான பெரிய பெரிய நோய்கள், கேன்சர், இந்த போல ஹார்ட் பேஷண்ட்டுக்கு தேவையான மெடிசன்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரியே இல்லாமல், ஒரு மருந்துக்கான வரியும் இல்லாமல் அதுக்கான தேவைப்படுற ஸ்டண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்கான பொருட்களுடைய விலை குறைப்பு போன்ற விஷயங்களை ஒரே மாற்றத்தை கொடுத்துருக்குறாங்க. நம்மளுடைய அத்தியாவசிய பொருளான க்ரீமு, அதே போல் பால்னு உற்பத்தி ஆகிற க்ரீம், நெய், இது போன்ற பொருட்கள் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பன்னெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. பால்லேருந்து உற்பத்தி ஆகிற எல்லா பொருட்களுக்கும் பன்னெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. உற்பத்தி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட் கொடுத்து, பாலுக்கு வந்து எந்த வரியுமே கிடையாது. நாம் மக்கள் அன அனைவருமே அரு டெய்லியும் நம்ம அருந்துகிற பாலுக்கு வந்து ஜீரோ பர்சன்ட் டேக்ஸ், இது போன்ற பல விஷயத்தை கொடுத்துருக்குறாங்க. விவசாயத்துக்கு விவசாயத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பன்னெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட் விவசாயியுடைய நம்ம எக்யூப்மெண்ட் சொல்லுவோம், மிஷினரின்னு சொல்கிறாங்க. நிறைய இப்போல்லாம் நம்மளுடைய விவசாயத்தில் இந்தியாவில் வந்து விவசாயம் வந்து மாற்றம் அடைந்து வருகிறது. பழைய கால திட்டங்கள் விவசாயத்தை மாறி புதிய வழிமுறையில் விவசாயம் பண்ண நம்மளுடைய விவசாயிகள் தயாராகிட்டாங்க. ட்ரோன் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ், ட்ரில்லர்ன்னுவாங்க, கிராஸ் ட்ரில்லர்ன்னுவாங்க, இந்த போல் பல மிஷினரிஸ் எல்லாம் வந்து வச்சு பயன்படுத்தி இப்போ விவசாயம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கான பொருட்களுக்கும் பன்னெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட், பதினஞ்சு பன்ன பதினெட்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட் இப்படிலாம் பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்குறாங்க. அதே போல் இந்தியாவில், உலகில் இந்தியா போல ஒரு எல்லா விஷயத்துக்கும் நல்ல ஒரு முன் உதாரணமாக ஒரு நாட்டை வல்லரசாக்கும்ன்ற நோக்கத்தோட பிரதமருடைய இந்த முயற்சி பெரிய வெற்றி அடையணும். இதுக்கான வா அவருக்கு வந்து அவருக்கு இந்த இறைவன் வந்து அவர் நல்ல பலத்தை கொடுக்கணும். வெளிநாட்டில் ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நமக்கு வந்து ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் வரலையும் கூட விதிச்சிருக்காங்க. அதெல்லாம் மீறி ஒரு அதுலேயும் ஒரு துணிச்சலான ஒரு முடிவு, உலகுக்கே ஒரு மற்ற அமெ இதுக்கு முன்னாடி சைனா கூட அவங்க முப்பது ஐம்பது பர்சன்ட் போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க கூட இவ்வளோ ஒரு துணிச்சலான முடிவு எடுக்கல. நம்ம பிரதமர் உடனடியாக அதுக்கான முயற்சி எடுத்து ஐம்பது பர்சன்ட் இருக்கிற டேக்ஸை நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். அது எதுக்காகனா அவங்க நமக்கு விதிச்ச இது எதுக்காகனா மரபணு சார்ந்த விவசாயத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம அதை வந்து இந்தியாவுக்குள்ள உள்ள நுழைக்கணும்னு அமெரிக்கா முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அதை நான் என்னுடைய இந்திய மக்களுடைய விவசாய காப்பேன் என்ற நோக்கத்தோட பெரிய முயற்சியாக வந்து நம்ம பிரதமர் வந்து துணிச்சலான ஒரு முடிவோட ரஷ்யா, சைனா மற்ற பிரிக்ஸ் நாடுகளோடு இணைந்து பெரிய ஒரு அதுலேயும் ஒரு துணிச்சலான முடிவு எடுத்து நம்மளை முன்னெடுத்து செல்கிறார். அதே போல் இந்த ஜிஎஸ்டினால் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி வந்து இழப்பு ஏற்படும் சொல்றாங்க. ஆனால் அதையும் அதை வந்து இந்த மக்களுடைய இந்த வரி குறைப்பினால் ஏற்படுற வாங்கும் தன்மை, பையிங் கெப்பாசிட்டி, இதை அதிகப்படுத்துறதுனால அதோடைய சேல் அதிகமாகும். சேல் அதிகமாகும் போது அதில் வர லாபத்தை ஈடு கட்டிக்கலான்ற ஒரு முயற்சியோட நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதை முயற்சி செய்திருக்கிறார். அதே போல் அவருடன் உறுதுணையாக இருக்கின்ற நம்மளுடைய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள், அவருக்கும் இதை பாராட்டுகளும் அவருக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.